தாராபுரத்தில் அய்யன் திருவள்ளுவர் 2055வது பிறந்த நாளை முன்னிட்டு அய்யன் திருவள்ளுவர் குலசங்கம் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் பொங்கல் வைத்து கும்மியடித்து மகிழ்ந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நாடார் தெருவில் அமைந்துள்ள அய்யன் திருவள்ளுவர் குலசங்கம் மற்றும் அய்யன் திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் அய்யன் திருவள்ளுவர் குடும்பத்தினர்கள் கடந்த பல ஆண்டுகளாக வசித்து வரும் அவர்களது உறவினர்கள் சுமார் 96 குடும்பங்களைச் சேர்ந்த 400க்கும் மேற்பட்ட நபர்கள் திருப்பூர், கோவை, சோழமாதேவி மற்றும் அலங்கியம் போன்ற பகுதிகளில் குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் அய்யன் திருவள்ளுவர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பொங்கலிட்டு பெண்கள் கும்மியாட்டம் ஆடி கொண்டாடி மகிழ்ந்தனர்.
புகழ் திருவள்ளுவர் குலச்சங்கம், திருவள்ளுவர் குலச்சங்கம், திருவள்ளுவர் குலச்சங்கம், திருவள்ளுவர் இளைஞர் திருவள்ளுவர் குலச்சங்கம், திருவள்ளுவர் குலச்சங்கம், திருவள்ளுவர் குலச்சங்கம், திருவள்ளுவர் குலச்சங்கம், ஐயன் திருவள்ளுவரின் புகழ் ஐயன்.
மேலும் திருவள்ளுவர் நகரில் குடியிருக்கும் ஐயன் திருவள்ளுவரின் வகையரா மத்திய மற்றும் தமிழக அரசு வரும் மக்கள் தொகை ஜாதி வாரிய கணக்கெடுக்கும் போது தனி இட ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தாராபுரம் திருவள்ளுவர் குலச்சங்கமும் இளைஞர் நற்பணி மன்றமும் நடத்தும் உலகத் தமிழர் தமிழ் தலைவரான திருவள்ளுவரின் பிறந்தநாள் விழாவிலே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறோம். அதாவது நடைபெற இருக்கின்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பில் வந்து எங்களுக்கு திருவள்ளுவர் குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். இதை வந்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுட்டையும் வந்து பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம். போதுமா சார்?
அனைவருக்கும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இதே போல ஒற்றுமையா வருஷம் வருஷம் வந்து, வருஷம் வருஷம், இந்த வருஷம் 35 பொங்கல் வச்சிருக்கிறோம். இன்னும் அதிகமா அடுத்த வருஷம் 100 பொங்கல் வரணும். இதே போல சந்தோஷமா எல்லாரும் முன்னாடி நின்று, நம்மளோட சமுதாயம் முன்னாடி நின்று எல்லாம் தைரியமா வந்து பொங்கல் வைங்க, சந்தோஷமா இருங்க. அனைவருக்கும் வணக்கம்.
ரம்யா வா.
வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்குமே திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வருஷம் வருஷம் இங்க திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு நாங்க எல்லாருமே பொங்கல் சிறப்பா வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷமும் நல்லாவே சிறப்பா வச்சுட்டு இருக்கோம். இனி அடுத்து வர வர போற வருஷத்துல எல்லாருமே இன்னும் நிறைய பொங்கல் வைக்க போறோம். அதுக்கும் உங்களோட ஆசீர்வாதத்தோட எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். நன்றி, வணக்கம்.
தின வாழ்த்துக்களை எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நாங்க வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துல இருக்கிற திருவள்ளுவர் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசிச்சுட்டு இருக்கோம். நாங்க வந்து பாரம்பரியமா இந்த பொங்கல் வந்து வச்சுட்டு இருக்கோம். அதை ஏற்படுத்தி கொடுத்த திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி சங்கம் மற்றும் திருவள்ளுவர் குலச்சங்கத்திற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வருஷம் போது இன்னும் நிறைய பொங்கல் வச்சு எல்லாரும் ஒத்துமையா இதே மாதிரி இருந்து செய்யணும்னு அந்த ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.